Welcome to Krishna Academy. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? அறிவியல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு இதுதான் லாஸ்ட் வீடியோ. ஓகே, ஸோ இதோட 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள் ஃபுல்லாவே முடியுது. அது போக நாம அவுட் ஆஃப் புக்ல இருந்து ஒரு 50 கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஸோ இதுதான் லாஸ்ட் வீடியோ அறிவியல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு. ஓகே, குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட தமிழ் புக்கோடைய கலைச்சொற்கள் இருக்கு, சயின்ஸ் புக்கினுடைய கலைச்சொற்களும் இருக்கு. ஓகேவா? ஸோ நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. என்ன அப்படின்னா, நம்ம சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா தனித்தனியா நிறைய டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? கலைச்சொற்கள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் புக்ல இருக்கிறத கண்டிப்பா படிக்கணும். அதுல வந்து எல்லா டாபிக்ஸுமே இருக்கும். தமிழ் புக்ல இது இருக்குமா அது இருக்குமா அப்படிலாம் கிடையாது. அறிவியல், கல்வி, மருத்துவம்ங்கிற எல்லா டாபிக்ஸுமே மிக்ஸ் ஆகி தான் வந்து தமிழ் புக்ல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் தனித்தனியா இவங்க டாபிக்ஸ் கொடுத்துருக்கறனால நம்ம ஒரு ஒரு டாபிக்கும் மினிமம் 100 to 200 வேர்ட்ஸாவது படிச்சிடணும். ஓகே, அண்ட் அறிவியல்னு வரும்போது நம்ம கிட்ட அறிவியல் புத்தகம் இருக்கு இல்லையா, அதனால அதுல இருக்க கலைச்சொற்களையும் நம்ம ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்றோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம அறிவியலை முடிச்சுட்டு அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒரு ஒரு டாபிக்கும் நம்ம கலைச்சொற்கள் படிப்போம். ஓகேவா? ஸோ தமிழ் புக்ல இருக்க கலைச்சொற்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், 10 ருபீஸ். அதுல வந்து 923 கலைச்சொற்கள் இருக்கும். சயின்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதோடைய Price - Rs. 20. Total words வந்து 1905 இருக்கு. சரியா? வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். அசிட்டிக் ஆக்சைடு அப்படின்னா அமில ஆக்சைடு. ஆக்டிவேட்டட் காம்ப்ளெக்ஸ் கிளர் உற்ற அணைவு. ஆக்டிவேஷன் எனர்ஜி கிளர் உரு ஆற்றல். ஆம்பிடென்டேட் லிகண்ட் இருமுனை ஈனி. அமர்ஃபாயஸ் சாலிட் படிக வடிவமற்ற திண்மம். ஆம்ஃபோடெரிக் ஆக்சைடு ஈரியல்பு தன்மை கொண்ட ஆக்சைடு. ஆனயானிக் காம்ப்ளெக்ஸ் எதிரயனி அணைவு. அனிசோட்ரோபி திசையொப்பு பண்பு அற்றவை. ஆன்டிஃபெரோமேக்னெட்டிக் எதிர் பெர்ரோ காந்த தன்மை. பேசிக் ஆக்சைடு கார ஆக்சைடு. ஓகேவா? பேசிக் அப்படின்னா காரம், ஆசிட் அப்படின்னா அமிலம். ஓகே, பிளாஸ்ட் ஃபர்னஸ் ஊது உலை. ப்ளீச்சிங் வெளுப்பான். BM Bohr magneton. Okay, BM அப்படிங்கிறது போர் மேக்னட்டான் அப்படிங்கிற வார்த்தையோடைய அப்ரிவேஷன். சரியா? Body centred cubic unit cell பொருள் மைய கனசதுர அலகு கூடு. பிராஸ் பித்தளை. பிரான்ஸ் வெண்கலம். பிரவுன் ரிங் டெஸ்ட் பழுப்பு வளைய சோதனை. கேஸ்ட் அயன் வார்ப்பு இரும்பு. கேட்டலிஸ்ட் வினைவேக மாற்றி. ஒரு வேதிவினை நடக்கும்போது அது வேகமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டலிஸ்டா ஆட் பண்ணுவாங்க. சரியா? வினை ஊக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கேட்டயானிக் காம்ப்ளெக்ஸ் நேரயனி அணைவு. சென்ட்ரல் மெட்டல் அயான் மைய உலோக அயனி. சிஃபிலிஸ் பால்வினை நோய். சால்கோஜன்ஸ் தீனிகள்.
செலேட்டிங் லிகண்ட் கொடுக்கிணைப்பு ஈனி. கெமி லூமினசன்ஸ் வேதி ஒளிர்தல். சிலி சால்ட்பெட்டர் சிலி வெடியுப்பு. குரோமோட்டோகிராஃபி வண்ண பிரிகை முறை. க்ளோஸ் பேக்டு அரேஞ்ச்மெண்ட் நெருங்கி பொதிந்த கட்டமைப்பு. காயினேஜ் மெட்டல்ஸ் நாணய உலோகங்கள். கொலிஷன் தியரி மோதல் கொள்கை. காலம் குரோமோட்டோகிராஃபி குழாய் வண்ண பிரிகை முறை. கம்ப்ளீட்லி ஃபில்டு முழுவதுமாக நிரம்பிய. கான்சன்ட்ரேஷன் ஆஃப் the ஓர் தாதுக்களை செறிவூட்டல். கண்டக்டிவிட்டி கடத்துத்திறன். கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்ஸ் அணைவு சேர்மங்கள். கோஆர்டினேஷன் ஐசோமெர்சம் அணைவு மாற்றியம். கோஆர்டினேஷன் நம்பர் அணைவு எண். கோஆர்டினேஷன் ஸ்பியர் அணைவு கோளம். கிறிஸ்டல் டிஃபெக்ட் படிக குறைபாடு. கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் படிக புலப்பிரிப்பு. கிறிஸ்டலைன் சாலிட் படிக வடிவமுடைய திண்மம். கப்பலேஷன் புடமிடுதல். டிகே சிதைவு. டீஜெனரேட் ஆர்பிட்டல்ஸ் சம ஆற்றல் கொண்ட ஆர்பிட்டால்கள். டெலிக்வசன்ட் நீர் உறிஞ்சி நீர்மமாதல். டென்சிட்டி அடர்த்தி. டைபேசிக் ஆசிட் இரு காரத்துவ அமிலம். டைஃப்ராக்ஷன் விளிம்பு விளைவு. டபுள் சால்ட்ஸ் இரட்டை உப்புக்கள். டக்டிலிட்டி கம்பியாக இழுபடும் தன்மை. எர்த் கிரஸ்ட் புவி மேலடுக்கு. எட்ஜ் விளிம்பு. எலக்ட்ரோமெட்டலர்ஜி விண்வேதி உலோகவியல். எலக்ட்ரோலிட்டிக் ரிஃபைனிங் மின்னார் தூய்மையாக்கல். எலக்ட்ரோபிளேட்டிங் மின்முலாம் பூசுதல். எனாமலிங் கனிம பூச்சிடுதல். எக்ஸைட்டட் ஸ்டேட் கிளர்வு நிலை. எக்ஸ்ட்ராக்ஷன் பிரித்தெடுத்தல். எக்ஸ்ட்ரின்சிக் செமிகண்டக்டர் புற மாசுக்குறை கடத்தி. ஃபேஸ் முகப்பு. Face centred cubic unit cell முகப்பு மைய கனசதுர அலகு கூடு. ஃபேசியல் ஐசோமர் முகப்பு மாற்றியம். ஃபெரோமேக்னட்டிக் பெர்ரோ காந்தத்தன்மை. ஃபிளாஷ் போட்டோலிசிஸ் துடிப்பு ஒளி பகுப்பாய்வு. ஃபிளின்ட்ஸ் தீக்கல். ஃப்ளூரசன்ஸ் ஒளிர்தல். ஃப்ளூரசிங் சர்ஃபேஸ் ஒளிரும் பரப்புகள். ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் நுரை மிதப்பு முறை. கால்வனைசிங் துத்தநாக முலாம் பூசுதல். கேங்கு கனிம கழிவு. கார்லிக் உள்ளி பூண்டு.
ஜாமெட்ரிக்கல் ஐசோமெரிசம் வடிவ மாற்றியம். கிராவிட்டி செப்பரேஷன் புவி ஈர்ப்பு பிரித்தெடுத்தல். ஹாஃப் ஃபில்டு பாதி நிரம்பிய. ஹாலோஜன்ஸ் உப்பீனிகள். ஹார்ட்னஸ் ஆஃப் வாட்டர் நீரின் கடினத்தன்மை. ஹெட்ரோலெப்டிக் காம்ப்ளெக்ஸ் பல்லின ஈனி அணைவு. ஹை ஸ்பின் காம்ப்ளெக்ஸ் நிறை சுழற்சி அணைவு. ஹோல் துளை. ஹோமோலெப்டிக் காம்ப்ளெக்ஸ் ஓரின ஈனி அணைவு. ஹைபிரிட் ஆர்பிட்டல் இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள். ஹைட்ரேஷன் எனர்ஜி நீரேற்ற ஆற்றல். ஹைட்ரோமெட்டலர்ஜி நீர்ம உலோகவியல். ஹைக்ரோஸ்கோபிக் நீர் உறிஞ்சி இருத்தி வைத்தல். இன்கம்ப்ரசபிலிட்டி அமுக்க இயலா தன்மை. இந்தியன் சால்ட்பெட்டர் இந்திய வெடி உப்பு. இன்னர்ட் கேசஸ் மந்த வாயுக்கள். இன்னர்ட் பேர் எஃபெக்ட் மந்த இணை விளைவு. ஒபேக் ஒளி புகா. இன்னர் டிரான்சிஷன் மெட்டல்ஸ் உள் இடைநிலை தனிமங்கள். இன்ஸ்டன்டேனியஸ் ரேட் ஆஃப் ரியாக்ஷன் வினை வேகம். இன்டர்ஃபேஷியல் ஆங்கிள் முகப்பிடை கோணம். இன்டர்ஸ்டீஷியல் டிஃபெக்ட் இடை செருகல் படிக குறைபாடு. இன்டர்ஸ்டீஷியல் வாய்டு இடைவெளி வெற்றிடம். இன்ட்ரின்சிக் செமிகண்டக்டர் இயல் குறைக்கடத்தி அல்லது உள்ளார்ந்த குறைக்கடத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அயனைசேஷன் என்தால்பி அயனியாக்க என்தால்பி. அயனைசேஷன் ஐசோமெரிசம் அயனியாதல் மாற்றியம். ஐசோட்ரோபி திசையொப்பு பண்பு உடையவை. கைனடிக் ஸ்டெபிலிட்டி வேகவியல் நிலைப்புத்தன்மை. லாந்தனைடு கான்ட்ராக்ஷன் லாந்தனைடு குறுக்கம். லாட்டிஸ் பிளேன் அணிக்கோவை தளம். லீச்சிங் வேதி கழுவுதல் முறை. லிகண்ட்ஸ் ஈனிகள். லிங்கேஜ் ஐசோமெரிசம் இணைதல் மாற்றியம். லோ ஸ்பின் காம்ப்ளெக்ஸ் குறை சுழற்சி அணைவு. லூமினசன்ஸ் ஒளிர்தல். ஸோ ஒளிர்தலுக்கு இன்னொரு வார்த்தை மேலே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் காந்த ஒத்த அதிர்வு படமாக்கி. மேக்னெட்டிக் செப்பரேஷன் காந்த பிரிப்பு. மேலியபிலிட்டி தகடாக நெகிழும் தன்மை. மெரிடியோனல் ஐசோமர் நெடுவரை மாற்றியம். மெட்டல் டிஃபிஷியன்சி டிஃபெக்ட் குறை உலோக அயனி குறைபாடு. மெட்டல் எக்ஸஸ் டிஃபெக்ட் அதி உலோக அயனி குறைபாடு. மெட்டாலிக் லஸ்டர் உலோக பளபளப்பு தன்மை. மெட்டலாய்ட்ஸ் உலோக போலிகள். மெட்டலர்ஜி உலோகவியல். மினரல்ஸ் கனிமங்கள். மாலிகுலாரிட்டி வினை மூலக்கூறு எண். மோல்டன் ஸ்டேட் உருகிய நிலை. மோனோபாசிக் ஆசிட் ஒரு காரத்துவ அமிலம். மஸ்டர்ட் கடுகு.
நெகட்டிவ் கேட்டலிஸ்ட் வினை தளர்த்தி அல்லது எதிர் வினை வேக மாற்றி. ஓகேவா? கேட்டலிஸ்ட் அப்படின்னா வினை ஊக்கின்னு சொல்லுவோம். அது வந்து வினை வேகமா நடக்கிறதுக்காக போட்டோம் அப்படின்னா அது பாசிட்டிவ் கேட்டலிஸ்ட். வினை தளர்த்தி அப்படின்னா வினையின் வேகத்தை குறைக்கும். சரியா? இதோடைய பேரு negative catalyst. Okay. Nitrogenous fertilisers nitrogen உரங்கள். ஆக்டாஹெட்ரல் எண்முகி. ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் ஒளியியல் மாற்றியம். ஆர்பிட்டல் ஆங்குலர் மொமெண்டம் ஆர்பிட்டால் கோண உந்தம். ஆர்டர் ஆஃப் the reaction வினை வகை. ஓர்ஸ் தாதுக்கள். ஆக்சிடேஷன் நம்பர் ஆக்சிஜனேற்ற எண். ஆக்சோ ஆனையான் ஆக்சோ எதிரயனி. பேக்கிங் ஃபிராக்ஷன் பொதிவு பின்னம். பாஸ்போரோசன்ஸ் நின்றொளிர்தல். போட்டோ சென்சிடைசர் ஒளி வேதிவினை தூண்டி. போட்டோ கெமிக்கல் ரியாக்ஷன் ஒளி வேதிவினை. பிக்லிங் ஆஃப் ஸ்டீல் எஃகு வேதி தூய்மையாக்கல். பிக் அயன் கசடு இரும்பு. பிளேனார் ஒரு தள வடிவம். பாசிட்டிவ் கேட்டலிஸ்ட் வினையூக்கி நேர் வினைவேக மாற்றி. ஓகே. ப்ரிசர்வேட்டிவ் பதப்படுத்தி. பிரைமரி வேலன்சி முதன்மை இணைத்திறன். பல்வரைசேஷன் மீ நுண் துகளாக்குதல். பைரோமெட்டலர்ஜி வெப்ப வேதி உலோகவியல். குவாண்டம் எஃபிசியன்சி ஒளி வேதி வினைத்திறன். ரேடியோ ஆக்டிவ் கதிரியக்கம். ரேட் கான்ஸ்டன்ட் வினைவேக மாறிலி. ரெஃப்ரிஜரண்ட் குளிரூட்டி. ரிஜிட் கட்டி இறுக்கம். ரோஸ்டிங் வறுத்தல். ராக்கெட் ஃபியூயல் ராக்கெட் எரிபொருள். சீவீட் கடற்பாசி. செகண்டரி வேலன்சி இரண்டாம் நிலை இணைத்திறன். செல்ஃப் ரிடக்ஷன் சுய ஒடுக்கம். சிம்பிள் கியூபிக் யூனிட் செல் எளிய கனசதுர அலகு கூடு. ஸ்லாக் கசடு. ஸ்மெல்டிங் உருக்கி பிரித்தல். சால்வேட் ஐசோமெரிசம் கரைப்பானேற்ற மாற்றியம். ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரீஸ் வேதி நிறமாலை தொடர். ஸ்கொயர் பிளேனார் சதுர தளம். ஸ்டெபிலிட்டி கான்ஸ்டன்ட் நிலைப்புத்தன்மை மாறிலி. ஸ்டெபிலைசர்ஸ் நிலைநிறுத்திகள். ஸ்ட்ராங் ஃபீல்டு லிகண்ட்ஸ் நிறைப்புல ஈனி. ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசம் அமைப்பு மாற்றியம். சக்சசிவ் ரியாக்ஷன் அடுத்தடுத்து நிகழும் வினைகள். சூப்பர் கண்டக்டிங் மேக்னட்ஸ் அதி மின்கடத்து காந்தங்கள். சூப்பர் கண்டக்டிவிட்டி அதி மின் கடத்துத்திறன். சிமெட்ரி சமச்சீர் தன்மை. சினர்ஜிக் எஃபெக்ட் ஒருங்கிணைந்த விளைவு. டெட்ராஹெட்ரல் நான்முகி. தெர்மல் டீகம்போசிஷன் வெப்பச் சிதைவு. தெர்மோடைனமிக் ஸ்டெபிலிட்டி வெப்ப இயக்கவியல் நிலைப்புத்தன்மை. டிரான்சிஷன் மெட்டல்ஸ் இடைநிலை தனிமங்கள். டிரான்சிஷன் ஸ்டேட் பரிமாற்ற நிலை.
ட்ரைபேசிக் ஆசிட் முக்காரத்துவ அமிலம். ட்ரைகோனல் பை பைராமிடல் முக்கோண இரு பிரமிடு. ட்ரைகோனல் பிரமிட் முக்கோண பிரமிடு. யூனிட் செல் அலகு கூடு. அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இணை சேரா எலக்ட்ரான்கள். அன்பிளசன்ட் நறுமணமற்ற. வேப்பர் ஃபேஸ் ரிஃபைனிங் வாயுநிலை தூய்மையாக்கல். வாய்ட் வெற்றிடம். வீக் ஃபீல்ட் லிகண்ட் குறை புல ஈனி. வூல் கம்பளி. ரவுட் அயன் தேனிரும்பு. ஜோன் ரிஃபைனிங் புல தூய்மையாக்கல். அப்சார்ப்ஷன் உட்கவர்தல். ஆசிட் ஆன்ஹைட்ரைட் அமில நீரிலி. ஆக்டிவ் சைட்ஸ் கிளர்வு மையங்கள். அசிலேஷன் அசைலேற்றம். அட்ஹசிவ்ஸ் ஒட்டும் தன்மையுடைய பொருள். அட்சார்பேட் பரப்பு கவரப்பட்ட பொருள். அட்சார்பன்ட் பரப்பு கவர் பொருள். அட்சார்ப்ஷன் பரப்பு கவர்தல். ஆல்டால் கண்டென்சேஷன் ஆல்டால் குறுக்கம். ஆல்கைலேஷன் ஆல்கைலேற்றம். அனல்ஜெசிக் வலி நிவாரணி. அனஸ்தட்டிக் மயக்க மருந்து. ஆனோட் நேர்மின் முனை. ஆன்டாசிட் அமில நீக்கி. ஆன்டகனிஸ்ட் எதிர்வினை ஊக்கி. ஆன்டிபயோட்டிக்ஸ் எதிர் உயிரிகள். ஆன்டிசெப்டிக் புரை தடுப்பான். ஆன்சைட்டி பதற்றம். ஆட்டோ கேட்டலிஸ்ட் தன்வினை வேகமாற்றி. பேசிசிட்டி காரத்தன்மை. பென்சோயிலேஷன் பென்சாயிலேற்றம். பயாலஜிக்கல் ஸ்பெசிமன் உயிரியல் மாதிரிகள். புரோமினேஷன் புரோமினேற்றம். கேரியர் புரோட்டீன்ஸ் கடத்து புரதங்கள். கேட்டலிட்டிக் பாய்சன் வினைவேக மாற்றியின் நச்சு. கேட்டாபோரிஸ் மின்முனை கவர்ச்சி. கேத்தோட் எதிர்மின்முனை. செல் கான்ஸ்டன்ட் கள மாறிலி. செல் மெம்ரேன் செல் சவ்வு. கெமிசார்ப்ஷன் வேதி பரப்பு கவர்ச்சி. சின்னமான் லவங்கப்பட்டை. கொயாகுலேஷன் கூழ்ம வீப்படிவாதல். கோல் தார் நிலக்கரி தார். கோ என்சைம் நொதி செயல் உயர்த்தி. கான்சன்ட்ரேஷன் செல் செறிவு மின்கலன். கண்டக்டன்ஸ் மின் கடத்துத்திறன். கன்வல்சன்ஸ் வலிப்பு. கப்ளிங் ரியாக்ஷன் இணைப்பு வினை. கரண்ட் எஃபிஷியன்சி மின்னார் வீழ்படிவாக்கு திறன். டீகார்பாக்சிலேஷன் கார்பாக்சில் நீக்கம். டீஹைட்ரேஷன் நீர் நீக்கம். டீஹைட்ரோஜனேஷன் ஹைட்ரஜன் நீக்கம். டீநேச்சுரேஷன் இயல்பு நீக்கம்.
டிசார்ப்ஷன் பரப்பு நீக்குதல். டிடர்ஜென்ட்ஸ் அழுக்கு நீக்கிகள். டயாலிசிஸ் கூழ்ம பிரிப்பு. டயசோடைசேஷன் டயசோ ஆக்கல். டிஸ்இன்ஃபெக்டன்ட் தொற்று நீக்கி. டபுள் டீகம்போசிஷன் இரட்டை சிதைவு. ட்ரக்ஸ் பல படிகள். எலக்ட்ரோகெமிக்கல் ஈக்விவேலண்ட் மின்வேதி சமான நிறை. எலக்ட்ரோகெமிக்கல் சீரீஸ் மின்வேதி வரிசை. எலக்ட்ரோடு மின்முனை. எலக்ட்ரோட் பொட்டன்ஷியல் மின்முனை மின்னழுத்தம். எலக்ட்ராலிசிஸ் மின்னாற் பகுத்தல். எலக்ட்ரோலைட் மின்பகுளி. எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ் மின்னியக்கு விசை. எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் எலக்ட்ரான் கவர் பதிலீடு. எலக்ட்ரோபிளேட்டிங் மின்முலாம் பூசுதல். எமல்சன்ஸ் பால்மங்கள். என்சைம் நொதிகள். ஈக்விவேலன்ட் கண்டக்டன்ஸ் சமான கடத்திறன். எஸ்டரிஃபிகேஷன் எஸ்டராக்கல். ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலங்கள். ஃபெர்மெண்டேஷன் நொதித்தல். ஃபில்டரபிலிட்டி வடிபடும் தன்மை. ஃப்ளேவரிங் ஏஜென்ட்ஸ் வாசனை பொருள். ஃபுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் உணவு பாதுகாப்பான். ஜெல் களிமம். ஜெனடிக் இன்ஃபர்மேஷன் மரபு வழி தகவல். ஹாஃப் செல் ரியாக்ஷன் அரை கலவினை. ஹெட்ரோஜெனிட்டி பலபடித்தான தன்மை. ஹெட்ரோஜெனஸ் கேட்டலிஸ்ட் பலபடித்தான வினைவேக மாற்றி. ஹோமோஜெனஸ் கேட்டலிஸ்ட் ஒருபடித்தான வினைவேக மாற்றி. இன்டியூஸ்ட் கேட்டலிஸ்ட் தூண்டப்பட்ட வினைவேக மாற்றி. இன்ஃபைனைட் டைல்யூஷன் முடிவிலா நீர்த்தல். இன்ஹிபிட்டர் வினைவேக தளர்த்தி. ஐசோதெர்ம் சம வெப்பநிலை கோடு. லயோஃபிலிக் சால் கரைப்பான் விரும்பும் கூழ்மங்கள். லயோபோபிக் சால் கரைப்பான் வெறுக்கும் கூழ்மங்கள். மிசலஸ் இணைவு கூழ்மம். மிக்ஸ்டு ஈத்தர்ஸ் கலப்பின ஈதர்கள். மோலார் கண்டக்டன்ஸ் மோலார் கடத்துத்திறன். நைட்ரேஷன் நைட்ரோ ஏற்றம். நான் ஸ்பான்டேனியஸ் ப்ராசஸ் தன்னிச்சையற்ற செயல்முறை. நியூக்ளியோஃபிலிக் அடிஷன் கருக்கவர் சேர்ப்பு. நியூக்ளியோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் கருக்கவர் பதிலீடு. ஓசோனாலிசிஸ் ஓசோனேற்றம். பெப்டிசேஷன் கூழ்மமாக்கல். பர்ஃப்யூம்ஸ் வாசனை திரவியங்கள். பிசிசார்ப்ஷன் இயற்பரப்பு கவர்ச்சி. பொட்டன்ஷியல் கிரேடியன்ட் மின்னழுத்த வேறுபாடு. பிரைமரி அமினி ஓரிணைய அமீன். பிரைமரி செல் முதன்மை மின்கலம். புரொமோட்டர் வினைவேக உயர்த்தி. ரிசெப்டர்ஸ் உணர்வேற்பி.
ரிடாக்ஸ் ரியாக்ஷன் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. ரெசின் பிசின். ரெசிஸ்டன்ஸ் மின்தடை. ரஸ்டிங் துருப்பிடித்தல். சாக்ரிஃபிஷியல் புரொடக்ஷன் தன்னிழப்பு பாதுகாப்பு. சால்ட் பிரிட்ஜ் உப்பு பாலம். ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் ஒளிச்சிதறல். செகண்டரி அமீன் ஈரிணைய அமீன். செகண்டரி செல் இரண்டாம் நிலை மின்கலன். செடிமெண்டேஷன் படிவாதல். சில்வர் மிரர் வெள்ளி ஆடி சோதனை. சால்வேஷன் கரைப்பானேற்றம். ஸ்பெசிபிக் கண்டக்டன்ஸ் நியம கடத்துத்திறன். ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ் நியம மின்தடை. ஸ்பெக்டேட்டார் அயான்ஸ் மின்வேதி வினையுறா அயனிகள். ஸ்பான்டேனியஸ் ப்ராசஸ் தன்னிச்சை செயல்முறை. ஸ்ட்ரெஸ் மன உளைச்சல். ஸ்டூப்பர் மதிமயக்கம். ஓகேவா? ஸோ இதோட நம்மளுக்கு சயின்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இது போக ஒரு 50 கலைச்சொற்கள் மட்டும் நம்ம அவுட் ஆஃப் புக்ல இருந்து பார்த்துருவோம். ஓகே, ஸ்க்ளீரா விழி வெண்படலம். மேக்ரோஃபேஜ் பெரு விழுக்கணுக்கள். கிரினேஷன் செல் சுருங்குதல். பைசால்ட் பித்த உப்பு. சைட்டோசால் உயிரணு கணிகம். அனேரோபிக் காற்றில்லா. கீமோசிந்தசிஸ் வேதி சேர்க்கை. ரிலேட்டிவிட்டி சார்பியல். மிட்டியாரலஜி வானிலையியல். இந்த லஜின்னு முடிகிற வேர்ட்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பேலியோன்டாலஜி தொல்லுயிரியல். ஆந்த்ரோபாலஜி மானுடவியல். சைக்காலஜி உளவியல். பிசியாலஜி உடலியல். மைக்காலஜி பூஞ்சையியல். என்டோமாலஜி பூச்சியியல். சைட்டாலஜி செல்லியல். நியூராலஜி நரம்பியல். லிம்னாலஜி குளத்தியல். குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்தை பத்தின படிப்பு. ஓகேவா? சைஸ்மாலஜி நிலநடுக்கவியல். ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் வானியற்பியல். காஸ்மாலஜி அண்டவியல். ஃபார்மகாலஜி மருந்தியல். டாக்ஸிகாலஜி நச்சியல். ஜெனோமிக்ஸ் மரபணுவியல். புரோட்டியோமிக்ஸ் புரதவியல். பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் உயிரி தகவலியல். டென்ட்ராலஜி மரவியல். இஸ்தியாலஜி மீனியல். ஹெர்பிட்டாலஜி ஊர்வனவியல். ஆர்னித்தாலஜி பறவையியல். மேமாலஜி பாலூட்டியியல். ஆன்காலஜி புற்றுநோயியல். ஹைட்ராலஜி நீரியல். கிளேசியாலஜி பனிக்கட்டியியல். ஹெமட்டாலஜி இரத்தவியல். நெஃப்ராலஜி சிறுநீரகவியல். ஆப்தாமாலஜி கண் மருத்துவம். கார்டியாலஜி இதயவியல். பாலினாலஜி மகரந்தவியல். வல்கனாலஜி எரிமலையியல். ஆஸ்ட்ரோபயாலஜி வானுயிரியல், கான்காலஜி சிப்பிவியல், லெக்சிகாலஜி சொல்லியல், மேலாகாலஜி மெல்லுடலியல், கைனகாலஜி மகப்பேறு மருத்துவம், பீடியாட்ரிக்ஸ் குழந்தை மருத்துவம், ஜியோமார்பாலஜி புவி அமைப்பியல், ஜெரியாட்ரிக்ஸ் முதியோர் மருத்துவம், ஏபிகல்ச்சர் தேனி வளர்ப்பு, செரிகல்ச்சர் பட்டுப்புழு வளர்ப்பு. ஓகேவா? ஸோ இதோட நம்மளுக்கு அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக்கான கலைச்சொற்கள் நான் கொண்டு வரேன். ஓகேவா? ஸோ இந்த pdf வேணுங்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.